ஹலோ, நமஸ்காரம். இன்னைக்கு Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு தேங்காய் முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த தேங்காய் முறுக்குக்கு நம்ம வந்து மாவை Ready பண்ணி வச்சுட்டோம்னாக்கா, 1 கிலோ கொடுத்து மிஷினில் அரைச்சி வச்சுட்டோம்னாக்கா எப்போ வேணால் நினச்ச போது பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட வீணாக போகாது.
என் பொண்ணு மாட்டு பொண்ணுக்கெலாம் இது மாதிரி தான் அரைச்சி கொடுப்பேன்.
அப்பா வேணுங்கிற போது எடுத்து பண்ணிப்போம். இந்த மாதிரி Ready பண்ணி வச்சுட்டோம்னாக்கா நம்ம எப்போ வேணால் நினச்ச போது ஒரு டம்ளர் மாவு கூட எடுத்து போட்டு ஒரு 4-5 முறுக்கு கூட பண்ணணும் அப்படின்னாக்கா பண்ணிக்கலாம். அந்த மாவு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது 1 இயர் ஆனால் கூட வீணாக போகாது. நல்லா பேக் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னாக்கா நல்லா காய வச்சு அரைக்கிறதுனால வீணாகவே போகாது. சில ஊர்லலாம் மிஷின் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவ இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுட்டானாக்கா 1 இயர் வரையிலும் ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ எப்படி முறுக்கு மாவு Ready பண்ணி முறுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாவு தான் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி தருவாங்க. இது எப்படி Ready பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.
இந்த பச்சரிசி வந்து 5020. இது நான் ஒரு 8 டம்ளர் போல் எடுத்துட்டுருக்கேன். வேறு ஒரு மாவுக்கும் எனக்கு வேணுங்கிறதுனால. அதில் நிறைய தண்ணியை விட்டுட்டு நல்லா களைஞ்சிக்கணும். 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு கல் இல்லாமல் அரிச்சிட்டு இதை ஒரு வடிகட்டியில் போட்டுட்டோம்னாக்க நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து மாடியில் கொண்டு நல்லா ஃபுல் டே காய வச்சிடணும். நம்ம ரைஸ் வாங்குகிற பேக்கை பிரித்து போட்டுட்டு நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியை எடுத்து நல்லா பரத்தி நல்லா காய விட்டுடணும். 1 டே ஃபுல்லாக காயணும். நல்லா காஞ்சிடுத்துனா வீணாகவே போகாது இந்த மாவு. காய நல்லா பரத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஷாலை போட்டு தூசி படியாமல் நாலா பக்கமும் ஒரு கிளிப்பை போட்டு விட்டுட்டோம்னாக்கா பறக்கவும் பறக்காது, அதே சமயம் தூசியும் விழாமல் போயிடும். அதில் காக்கா குருவியும் எதுவும் வாய வைக்காது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் காஞ்சாலே போதும். இந்த நல்லா காஞ்ச அரிசியிலேருந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இந்த 200 டம்ளரால் 4 டம்ளர், எந்த அளவால் 4 எடுக்கிறோமோ அதால் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து 200 டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துட்டு அதை ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை போட்டுட்டு அதில் லைட்டாக வறுத்துக்கணும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேண்டாம். செவக்க வறுத்தோன்னாக்கா முறுக்கு செவந்துடும். அதனால் சும்மா லேசாக பெரட்டிட்டு கையில் பொறுக்கிற சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு அந்த அரிசியோட எடுத்து கொட்டிட வேண்டியது தான். அந்த உளுந்தோடையே ஒரு 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை அந்த அரிசியோடையும் உளுந்தோடையும் போட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக மாவாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்த மாவுலேருந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தான் நான் இப்போ மாவு எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையும் பண்ண போகிறது இல்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவுக்கு போட்டுண்டா போதும். ஒரு டம்ளர் கூட போட்டு ஒரு 4-5 முறுக்கு கூட பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இந்த மாவு ரெடியாக கைவசம் இருந்ததுன்னா எப்போ வேணால் முறுக்கு பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ மீதி இருக்கிற மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த 2 டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டோன்னாக்கா முறுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், கை முறுக்கு மாதிரி வாசனையாக இருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் வேணுன்னா கூட பிசைஞ்சிட்டு வாயில் போட்டு பார்த்துட்டு மறுபடி போட்டுக்கலாம். இந்த 2 டம்ளர் மாவுக்கு 2 நெல்லிக்காய் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் மாவாக இருந்தால் ஒரு பங்கு போட்டால் போதும். அதில் நான் 2 டம்ளர் போட்டிருக்கிறதுனால 2 பங்கு போட்டிருக்கேன் அதே அளவுக்கு. வெண்ணெய் இல்லைன்னா ஒரு கரண்டி எண்ணெயை கூட சூடு பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெண்ணெயோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஜீரகம் எள் எல்லாத்தையும் நல்லா இந்த மாவை நல்லா கலந்துக்கணும்.
இப்போ என்கிட்ட பெருங்காய ஜலம் தான் இருக்குது. பொடி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 150 மில்லி தண்ணி வாங்கிட்டு இது பிசையிறதுக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும் லூஸாக. ரொம்பவும் கெட்டியாக பிசைஞ்சால் புழிய முடியாது, அதனால் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலை வச்சு அதில் எண்ணெயை விட்டுட்டு, சமையல் எண்ணெயை விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ முறுக்கு அச்சு எடுத்துன்ட்டு இந்த 3 ஓட்டை இருக்கிற அச்சை போட்டு தான் அந்த இதில் புழிய போகிறோம். இதை மாதிரி உருட்டி வச்சுக்கணும். சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி வச்சுட்டு அந்த அச்சை போட்டுட்டு அதில் போட்டு புழிய வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இது காஞ்சிடுத்தான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் போட்டோன்னாக்கா உடனே எழும்பி மேலே வந்துடும். அந்த மாதிரி வந்துடுத்துனாலே இது நல்லா காஞ்சிடுத்துன்னு தான் அர்த்தம். இது போல் ஒரு கரண்டியோ தட்டோ வச்சுன்ட்டு அதில் சின்ன சின்னதாக போட்டு புழிஞ்சிட்டு அதில் எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி போடுறது கையில் படாமல் இருக்கும். பெரியவாளாக இருந்தால் அப்படியே டைரெக்டாக புழிஞ்சிருவா. சின்ன குழந்தைலாம் இருந்தால் கையில் எண்ணெய் தெளிச்சிடும். அதனால் பார்த்து புழியணும். புழிஞ்சு இது நல்லா செவந்துடுத்து வெந்துடுத்துனாக்கா இந்த மாதிரி ஓசை அடங்கிடும். அந்த டயத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எந்த டப்பா சில்வர் டப்பாவில் எடுத்து வைக்க போகிறோமோ அதை லைட்டாக அடுப்பில் சூடு காமிச்சிட்டு எடுத்து வச்சோன்னாக்கா நமுத்து போகாமல் நல்லா இருக்கும்.
இதே போல் எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். புழிஞ்ச உடனே திருப்பி போடாமல் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடணும். உடனே திருப்பினோன்னாக்கா விண்டு போயிடும். அதனால் உடனே திருப்பாதீங்க. ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறமா திருப்பினோன்னாக்கா விண்டு போகாமல் நல்லா வரும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. முறுக்கும் நல்லா கரகரன்னு சூப்பராக சாஃப்டாக இருக்கும். கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டலை பாருங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watch.